திருச்சிற்றம்பலம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் இன்புற்று வாழ்க பக்திக்கு சம்பிரதாயமும் வேண்டாம் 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 மணிகளும் நல்ல மனது இருந்தால் மட்டும் போதும் ரமண மகரிஷி திருவண்ணாமலை ஆசிரமத்தில் இருந்த போது அவரை பார்க்க பல வேத விற்பனர்கள் வருவார்கள் முக்தி அடைவது பற்றி விஷயங்களை ரமண மகரிஷியும் அவர்களுடன் விவாதிப்பார்கள் அவருக்கு சேவை செய்யும் பக்தர் ஒருவர் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருப்பார் இந்த வேத விற்பனர்களைப் போல பேச முடியவில்லையே வேதத்தை படிக்காததால் முக்தி கிடைக்கும் வாய்ப்பு போய்விட்டதே என வருந்துவார் அவரது ஏக்கத்தை புரிந்து கொண்டார் ரமண மகரிஷி ஒரு நாள் தனக்கு அவர் பணிவிடை செய்து கொண்டிருந்தபோது இன்று சவரம் செய்து கொண்டாயா என கேட்டார் அவர் ஏதும் புரியாமல் ஆமாம் சுவாமி என்றார் கண்ணாடியை பார்த்துத்தானே சவரம் செய்தாய் என்று திரும்பவும் கேட்டார் ரமண மகரிஷி பக்தர் கலவரத்துடன் ஏதும் புரியாமல் ஆமாம் என்று பணிவுடன் தலையாட்டினார் கண்ணாடியை பார்த்து நீ சவரம் செய்தாய் அதாவது நீ சவரம் செய்யும் வரை அது உனக்கு தேவைப்படுகிறது உன் முகத்தை அழகாக்கும் வரை அது உதவுகிறது ஆனால் அந்த கண்ணாடியில் உன் முகத்தை பார்க்கலாமே தவிர கண்ணாடியே உனக்கு சவரம் செய்துவிடுமா என்றார் ரமண மகர்ஷியிடம் முடியாது சுவாமி என்றார் பக்தர் அதே போல்தான் வேதங்களும் உபநிஷதங்களும் சாஸ்திரங்களும் நீ சிரமப்படாமல் காயப்படாமல் முக்தி அவை உதவும் அவ்வளவுதான் அவற்றால் உனக்கு முக்தியை வாங்கி தர முடியாது தீவிர பக்தியும் இறை வழிபாடும் மட்டுமே உனக்கு முக்தியை தரும் உன்னை இறைவனடியில் சேர்க்கும் அதை மட்டும் நீ செய்தால் போதும் என்றார் உண்மையான அன்போடு இறைவனை வழிபடுதலும் இறைவனின் அங்கமான ஒவ்வொரு உயிருக்கும் தொண்டு செய்வதே உண்மையான பக்தி உண்மையான இறை வழிபாடு என்று சொல்லி தரணிதனில் அறுபத்து கோடி தீர்த்தமும் நின் சரவணத்துள்ளடக்கம் சாற்றுமோர் எழு கோடி மந்திரமும் நின் ஷடாக்ஷரத்துள்ளடக்கம் இரவி முதல் முப்பத்து முக்கோடி தேவர்களும் உன் இதய புவனம் முதல் அண்டங்கள் யாவும் உன்னிடத்தில் அடக்கம் ஐயா வரிசை மிகு பக்த ஜன பரிபாலனா என்ற முருகப்பெருமானின் பாடலையும் முன்வைத்து இதை இன்றைய சிந்தனையாக்கி பக்தியோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் அழகம்மை சுவாமிநாதன் ஹாப்பி மார்னிங்